அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தேவையற்ற கேள்விகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் எதை செய்யுங்கள் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ ஒன்றும் கூறாமல் உங்களுடைய முடிவுக்கு விட்டுவிட்டேனோ அதை பற்றி எதுவும் கேட்காமல் நீங்களும் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களை அல்லாஹ் அழித்ததெல்லாம் அவர்கள் தங்களுடைய தூதர்களிடம் அதிகமாக கேள்வி கேட்டதும் அந்த தூதர்களுடன் கருத்து வேறுபட்டதும் தான். ஒன்றை செய்ய வேண்டாம் என உங்களுக்கு நான் தடை விதித்தால் அதில் இருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்றை செய்யுமாறு நான் உங்களுக்கு கட்டளையிட்டால் அதை உங்களால் முடிந்த அளவிற்கு செய்யுங்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு இரண்டு எட்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, சில விஷயங்களை பற்றி கேள்வி எழுப்பாதீர்கள். அவை உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு அவை தீங்கு தரும். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து சூரத்துல் மாயிதா வசனம் நூற்றி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பினங்களிலே மனித சமுதாயம் மட்டும்தான் சிந்திக்கும் ஆற்றல் மிக்க சமுதாயம். அந்த சிந்தனையை கொண்டு மனித சமுதாயம் நன்மை தீமைகளை பிரித்தறிய கேள்வி எழுப்புகின்றன. கேட்பதின் மூலமாகவே மனித சமுதாயம் பல வகையிலே தெளிவு பெறுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு நிரப்பமான முறையிலே தெளிவான முறையிலே பதில் கூறியிருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் தவறான கேள்விகள் கேட்பதை தடை செய்கிறேன். இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டு சுனன் அபீதாவூத் என்ற நூலிலே மூன்று ஆறு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மக்களில் அங்கு சென்று வர சக்தியுள்ளோர், அதாவது ஹஜ்ஜுக்கு சென்று வர சக்தியுள்ளோர் அல்லாவிற்காக அந்த இல்லத்தை ஹஜ்ஜு செய்வது கடமையாகும் என்கின்ற குர்ஆனுடைய வசனம் அத்தியாயம் மூன்று வசனம் தொண்ணூற்றி ஏழு அருளப்பெற்ற போது, மக்கள் ஒவ்வொரு ஆண்டிலுமா ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹஜ்ஜு கடமை என்பது ஒவ்வொரு வருடமுமா என்று கேள்வி எழுப்பினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள். மக்கள் மீண்டும் ஒவ்வொரு ஆண்டிலுமா ஹஜ் செய்ய வேண்டும் என்ற அதே கேள்வியை திரும்ப கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லவில்லை. ஆனால் சிறிது நேரம் கழித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் நீங்கள் கேள்வி எழுப்பிய அந்த நேரத்திலே ஆமாம் என்று பதில் சொல்லியிருந்தால் ஒவ்வொரு வருடமும் உங்கள் மீது ஹஜ்ஜு கடமையாகிவிடும் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே சில கட்டங்களிலே கேள்வி கேட்பது உண்டு, அதற்கு நான் பதில் சொல்லவில்லை என்றால் அப்படியே விட்டு அதை கடந்து சென்று விடுங்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது மாணவர் இக்ரிமா அவர்களிடத்திலே தம்மிடமிருந்து போதிய ஞானங்களை கற்றுக்கொண்டார்கள். இதையெல்லாம் அறிந்த பிறகு அவரிடத்திலே, நீ சென்று மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவாயாக, ஆனால் மக்கள் பயனுள்ள விஷயங்களை கேட்டால் அதற்குரிய பதிலை கூறு, பயனற்ற விஷயங்களை கேட்டால் பதில் சொல்லி கொண்டிருக்காதே என்று உபதேசித்தார்கள். நாம் எழுப்பப்படுகின்ற அந்த கேள்வி அது முறையானதாக அமையப்பெற வேண்டும் என்கின்ற ரீதியிலே மார்க்க ரீதியான உண்டான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி கேள்வி கேட்கலாம். அதில் விதண்டாவாதம் விவாதம் என்கின்ற ரீதியிலே அமைந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.